இருபதாம் நூற்றாண்டின் மத்தியிலே விண்வெளி என்பது சாதாரண மக்கள் மட்டுமல்லாமல் விஞ்ஞானிகளுக்கும் கூட ஒரு அற்புத தொலைவாகவே இருந்தது. எனவே ஒருபோதும் அது பெண்களுக்கு சாத்தியம் இல்லை என்றே அனைவரும் நினைத்திருந்தார்கள். ஆனால் சோவியத் ஒன்றியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வாலண்டினா டெரஷ்கோவாவை விண்வெளிக்கு அனுப்பியதும் அந்த வரலாற்றிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஆனாலும் அமெரிக்காவிலே அந்த வாசல் மிக மெதுவாகவே திறந்தது. அதன் பின்னணியில் இருந்த ஒரு நபர்தான் சாலி ரைட் எனும் வீராங்கனை. சாலி ரைட் என்பது வெறும் ஒரு பெயராக அல்ல, அது ஒரு புரட்சி, ஒரு சின்னம், ஒரு கதையினுடைய துவக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூன் பதினெட்டாம் நாளிலே சேலஞ்சர் விண்கலத்திலே எஸ்டிஎச் செவன் மூலமாக சாலி ரைடு விண்வெளியிலே பறந்தார். இவர் அமெரிக்காவினுடைய முதல் பெண் விண்வெளியாளராக மட்டுமல்ல, மேற்குலகிலே பெண்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். அவர் புறப்பட்ட அந்த விமான பயணம் எதிர்காலத்திலே எண்ணற்ற பெண்கள் விண்வெளியை நோக்கிய பயணத்திற்கு கதவுகளையும் திறந்தது. அவர் ஹாலிவுட் முகத்தை போன்று அழகாக இருந்தாலும் கூட அவருடைய கனவு என்பது காட்சிப்பட இருக்கக்கூடிய உலகம் அல்ல, வானத்திற்கு அப்பாற்பட்ட உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிறந்த அவர் சிறு வயதிலிருந்தே புத்தகங்களை படிக்க விரும்பினார். ஆனால் அதைவிடவும் அவரை ஈர்த்தது விண்வெளி, NASA, jet propulsion, space shuttle எனும் புதுமைகள்தான். சாலி ரைட் கல்லூரியிலே ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் மற்றும் என்ஜினியரிங் ஆகிய இரண்டையும் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே NASA தனது ஆஸ்ட்ரோனட் புரோகிராமுக்கு பெண்களையும் சேர்க்க முடிவு செய்த போது ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்களிலே சாலியினுடைய விண்ணப்பமும் இருந்தது. எட்டாயிரம் நபர்களிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி ஐந்து பேரில் சாலி ரைடும் ஒருவர். அவரோடு ஐந்து பெண்களும் இருந்தார்கள். ஆனால் முதலாவதாக விண்வெளிக்கு சென்றது சாலி ரைடு என்பதுதான் வரலாறு. அவர் பயணித்த சேலஞ்சர் விண்கலத்திலே இரண்டு கம்யூனிகேஷன் சேட்டிலைட்ஸ் மற்றும் பல அறிவியல் கருவிகளும் இருந்தன. சாலி ரைட் அதற்கான ரோபோட்டிக் கருவிகள் இயக்கும் பொறுப்பையும் மேற்கொண்டிருந்தார். அவர்கள் ஆறு நாட்கள் இரண்டு மணி நேரம் இருபத்தி மூன்று நிமிடங்கள் விண்வெளியிலே இருந்தார்கள். அந்த பயணத்தின் போது சாலி ரைட் ஒரு பெண் என்பதை விட ஒரு உண்மையான விண்வெளி வீரராகவே நடந்து கொண்டார். ஆனால் அவரது பயணம் மீடியாவில் எப்படி வெளிப்பட்டது தெரியுமா? உங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது என்ன செய்வீர்கள்? எப்படி விண்வெளியிலே நீங்கள் இருப்பீர்கள்? அதிக ஆடைகள் வேண்டுமே, உங்கள் மேக்கப் பாக்ஸ் எடுத்துக்கொண்டீர்களா? இது போன்ற கேள்விகளையெல்லாம் அன்றைய பத்திரிகையாளர்கள் மக்களிடம் கேட்கவில்லை, நேரடியாக சாலி ரைடிடமே கேட்டார்கள். ஒரு வகையில் பார்த்தால் பெண்களுக்கான வாய்ப்புகள் திறக்கப்படக்கூடிய விஷயத்திலே இது உள்ளார்ந்த சமூக போராட்டத்தை ஏற்படுத்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் SallyRide இந்த கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்காமல் அவர் செய்தியாளர்களை அறிவியலின் பாதையிலே திருப்பினார். NASA மற்றும் கல்வித்துறையில் பெண்களின் பங்கு குறித்து அவர் மிகவும் தீவிரமாக செயல்பட்டார். அவர் பல நிகழ்ச்சிகளிலே பேசினார். சிறுவர்கள் விண்வெளி கனவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும், சிறுமிகளும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் எனும் எண்ணத்தையும் அவர் ஊட்டினார். இதற்காக அவர் ஆரம்பித்ததுதான் SallyRide science எனும் அமைப்பு. இது குறிப்பாக சிறுமிகளுக்காக இயங்கும் கல்வி மற்றும் அறிவியல் மையமாகும். இன்று அமெரிக்காவினுடைய பள்ளிகளிலே சிறுமிகளுக்கு ஆர்வத்தை தூண்டும் வகையிலே இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. SallyRide மட்டுமல்ல, அவரின் பின்னணியிலே நிறைய பெண்கள் இருந்தார்கள். ஆனால் இவர்தான் இதை முதலில் துவங்கியவர். அதற்கு பின்பு Kathryn Sullivan, Mae Jemison, Eileen Ogawa போன்ற பெண்கள் விண்வெளியிலே பறந்தார்கள். இதில் குறிப்பாக மே ஜேமிசன் என்பவர் அமெரிக்காவின் முதல் ஆப்பிரிக்க அமெரிக்க பெண் விண்வெளியாளர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் அவர் எண்டவர் விண்கலத்திலே பறந்தார். இதைவிடவும் முக்கியமான செய்தி, விண்வெளி என்பது பாலினத்தை பொருட்படுத்தாது. ஆனால் அந்த நிலையை அடைய பெண்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராட வேண்டும் என்பதுதான் வரலாற்றின் வேதனை. NASA தனது ஆரம்ப காலங்களிலே பெண்கள் ஆஸ்ட்ரோனட் ஆக முடியாது என்றே கூறியது. அதற்கான காரணம் அவர்கள் மிலிட்டரி ஜெட் ஓட்டக்கூடிய அனுபவம் இல்லாதது. ஆனால் அந்த அங்கீகாரம் வழங்கப்படவே பெண்கள் விமானப்படையில் இடமில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே SallyRide போன்றவர்கள் உறுதியோடு போராடினார்கள். விண்வெளியிலே பெண்கள் கடந்து வந்த பாதை என்பது சுலபமானது அல்ல. அவர்களுடைய உடல் கட்டமைப்புக்கு ஏற்ப ஸ்பேஸ் ஷூட் கூட தயாரிக்கப்படவில்லை. ஒரு ஆண் விண்வெளியாளருக்காக தயாரிக்கப்படக்கூடிய ஸ்பேஸ் சூட் என்பது எக்ஸஸ் அளவிலே இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கிறிஸ்டினா கோச் மற்றும் JessicaMeir இருவரும் முழு பெண் குழுவாக ஸ்பேஸ் வாக் மேற்கொள்ள முயன்ற போது சிறிய அளவிலான ஸ்பேஸ் சூட் எனும் திட்டமும் மாற்றி அமைக்கப்பட்டது. இது அனைத்தும் பெண்கள் விண்வெளியில் இடம்பெறும் நேரத்தில் பல தடைகள் இருந்தன என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆனால் அதையும் தாண்டி இன்று சுனிதா_வில்லியம்ஸ், KalpanaChawla போன்ற இந்திய பெண்கள் கூட விண்வெளியில் சென்றதற்கான தகுதி SallyRide போன்ற முன்னோடிகளால் உருவானது. KalpanaChawla பற்றி கூறுவதென்றால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் விண்வெளியில் பறந்த முதல் இந்திய பெண். கொலம்பியா விண்கலத்திலே அவர் பயணித்தார். ஆனால் இரண்டாயிரத்தி மூன்றில் அந்த கொலம்பியா விபத்தில் அவர் உயிரிழந்தார். அவரின் கனவை தொடர்ந்தவர்தான் சுனிதா_வில்லியம்ஸ். அவர் இரண்டு முறை விண்வெளிக்கு சென்று முன்னூத்தி இருபத்தி இரண்டு நாட்கள் முழுவதும் தங்கியிருந்திருக்கிறார். இந்த சாதனைகள் அனைத்தும் பெண்கள் விண்வெளியில் வெறும் பங்கேற்பாளர்கள் அல்ல, அவர்கள் முன்னணியில் செயல்படக்கூடியவர்கள் என்பதற்கான சாட்சி. இன்று NASA மற்றும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனங்களில் பெண்கள் முன்னணி இன்ஜினியர்களாகவும் மிஷன் கண்ட்ரோலர்ஸ், ரிசர்ச்சர்ஸ் ஆகிய நிலையிலும் இருக்கிறார்கள். ஆர்டெமிஸ் திட்டத்தினுடைய முக்கிய கூறுகளிலும், அதாவது சந்திரனை அடைய இருக்கக்கூடிய விண்வெளியாளர்கள் குழுவிலும் கூட பெண்கள் அடங்கியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆர்டெமிஸ் திட்டம் என்பது அமெரிக்கா மீண்டும் சந்திரனில் கால் வைக்கக்கூடிய திட்டம். ஆக SallyRide வெறுமனே விண்வெளிக்கு மட்டும் சென்று வந்து விடவில்லை, அவர் மனித குலத்தின் ஒரு மனப்பான்மையை மாற்றிவிட்டார். பெண்கள் அறிவியல் பேச முடியாது, பெண்கள் விண்வெளியில் சென்று வழிகாட்ட முடியாது என்பதை கேள்விக்குள்ளாக்கிய முதல் குரல் SallyRide என்பதுதான். அவர் எழுப்பிய அந்த குரல் இன்று பெண்கள் விண்வெளி பயணங்களை வழிநடத்தும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆக ஒவ்வொரு சிறுமியும் விண்வெளி கனவு காணும் சுதந்திரத்தை உடையவர். அதை உணர்த்தியவர் SallyRide. அவர் கூறிய ஒரு புகழ்பெற்ற வரி, அதாவது நீ பார்க்க முடியாததை நீங்கள் கனவு காண முடியாது. எனவே பெண் விண்வெளியாளர்கள் சந்திரனை அடையும் காட்சிகளை ஆயிரக்கணக்கான சிறுமிகள் இன்று தொலைக்காட்சியில் பார்க்கும்போது அவர்கள் எதிர்காலமே மாறிவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.